வ உ சி நினைவு தினம். கோவை மத்திய சிறையில் உள்ள செக்கிற்கு அஞ்சலி செலுத்த அனுமதி மறுப்பு. கேட்டிற்கு மாலை அணிவித்து கண்டன கோஷங்கள் எழுப்பிய நாம் தமிழர் கட்சியினரால் பரபரப்பு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு. எங்கள் பாட்டன் வ உ சிக்கு, எங்கள் பாட்டன் வ உ சிக்கு மரியாதை செலுத்த அனுமதி கொடு, மரியாதை செலுத்த அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு. எங்கள் பாட்டன் வ உ சிக்கு, எங்கள் பாட்டன் வ உ சிக்கு மரியாதை செலுத்த அனுமதி கொடு, மரியாதை செலுத்த.
கோவை மத்திய சிறை சாலை வளாகத்தில் சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனார் இல்லத்து செக்கு வைக்கப்பட்டுள்ளது. அவரின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள் அன்று இந்த செக்கிற்கு அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது வழக்கம். இந்த நிலையில் கோவை வ உ சி மைதானத்தில் சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனாருக்கு முழு உருவ சிலை சமீபத்தில் அமைக்கப்பட்டது. இதனையடுத்து அரசியல் கட்சியினர் இந்த சிலைக்கு மாலை அணிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் வ உ சிதம்பரனாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு கோவை மத்திய சிறை சாலை வளாகத்தில் உள்ள செக்கிற்கு நாம் தமிழர் கட்சியினர் மாலை அணிவிக்க சென்றனர். அவர்களை போலீசார் உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தினர். இதனால் இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து நுழைவு வாயிலில் உள்ள கேட்டிற்கு அவர்கள் மாலை அணிவித்துவிட்டு போலீசாரை கண்டித்து கோஷம் எழுப்பினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.